வணக்கம். இப்போ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தமிழ்நாட்டில் நீர் பற்றாக்குறை, இந்த தண்ணீர் பிரச்சனை, அண்டை மாநிலங்கள், இது தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை விட முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னன்னா நீர் மாசு. நீர் மாசுன்னு சொன்னால் நீர் அசுத்தப்படுத்துறது, நஞ்சாக்கப்பட்ட குடிநீர், நஞ்சாக்கப்பட்ட பாசன நீர், ஒரு நீர்நிலைகளை கெடுத்து மோசமான யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு கழிவு நீராக மாறுது. அந்த பிரச்சனை தான் இப்போ அதிகமாக இருக்குது. எங்கே அது அதிகமாக இருக்குன்னா, கர்நாடகாவிலேருந்து மொத்தம் மூணு நதிகள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையுது. ஒன்று காவேரி, தென்பெண்ணை, பாலாறு. பாலாறு பிளாக் பண்ணிட்டாங்க, அது முடிஞ்சிருச்சு. ஆந்திராவிலேருந்து மழை தண்ணி கூட இனிமேல் வராது, அது ஒரு முடிஞ்சு போன கதை தான் இருக்குது. தென்பெண்ணை ஆறு கர்நாடகாவிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி நந்தி ஹில்ஸ்னு ஒரு மலைத்தொடர்ச்சியில் உற்பத்தி ஆகிற ஒரு அழகான நதி. அந்த நதி வந்து சுத்தமாக தான் வருது. வரும்போது பெங்களூர் மாநகராட்சிக்கிற கழிவு நீர்களும் ஆலைகள் இருக்கிற நச்சு நீர்களும் கலந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பாகலூர் பக்கம் கெலவரப்பள்ளி அணைக்குள்ளே நுழையுது. அப்படி நுழையும் போது வெறும் நுரைகளோட அணைக்கட்டே மறைக்கிற மாதிரி, நீர்நிலை தண்ணியே தெரியாத அளவுக்கு, இந்த டீ கிளாஸில் நுரை போடுவாங்க சென்னையில், அந்த மாதிரி டீக்கு மேலே நுரை மறைச்சிருக்கும். அந்த அளவுக்கு வெறும் நுரையாகவே வருது. சினிமா ஷூட்டிங்காக அது நதியானே என்னன்னே தெரியல, கலர் கலராக வருது. ரோடெல்லாம் வலிக்கின்னு போகிற அளவுக்கு இருக்குது. அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு வேதனை சொல்லி மாளாது. இது வந்து கிருஷ்ணகிரி வழியாக காவேரிப்பட்டினம், திருவண்ணாமலை, சாத்தனூரில், கடலூர் வழியாக வங்காள விரிகுடாவில் கலக்குது. இத்தனை தூரத்துக்கும் இரநூத்தறுபது கிலோமீட்டருக்கும் இதுதான் நீர் ஆதாரம். விவசாய பாசனத்துக்கு இதுதான் ஆதாரம். செழிக்க செழிப்பாக செழிக்க வச்ச ஒரு ஆறு. இன்றைக்கி அது வந்து ஆறே இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு கழிவு நீராகவும் ஒரு நச்சு நீராகவுமே இருக்குது. நதி வந்து இந்த அளவுக்கு நச்சுப்பட்டு மாசுபட்டு வந்துச்சுன்னா என்வாயன்மெண்ட்டை கெட்டுரும், நிலம் மாசடையும். அதில் வந்து வே இருக்கிற மீன்களும் அந்த தண்ணியில் வர்றது சுத்தமாக இருக்காது, அதுவும் நஞ்சாக இருக்கும். அதை க குடிக்கிற கால்நடைகளுக்கு ஆபத்து, இது குடிக்கிற மனுஷனுக்கும் ஆபத்து. இந்த நதி இந்த நதி நீரால் விவசாயம் பண்ணால் அந்த விவசாய பொருட்கள்னாலும் நஞ்சு தான், நோய் தான் வரும். இத்தனையும் என்வாயன்மெண்ட் சுத்தமாக கெட்டு போகும். தண்ணி தான் மெயின். ஒவ்வொரு முறையும் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா தொலைக்காட்சி செய்தி சேனலில் போடுவாங்க, தென்பெண்ணையாறு வந்து அவ்வளோ மோசமான கண்டிஷன் உள்ளே நுழையுது. நம்ம தமிழ்நாடு அரசும் என்ன பண்ணாங்க, சாம்பிள் எடுத்து போய் ஆய்வு கூடத்தை கொடுத்து அதை போய் மத்திய தீர்ப்பாயத்தில் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தீர்ப்பு வந்து சரி பண்ணணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் நோ யூஸ். கர்நாடக அரசு எதுவுமே கண்டுக்கலை. அதாவது கரையோரமே ஏகப்பட்ட தொழிற்சாலைகளும், தூரம் இருக்கிற தொழிற்சாலைகள் வந்து ராட்சச குழாய் மூலம் கலக்கிறாங்க. கரையோரங்கிறவங்க அப்படியே சுத்திகரிக்காமல் மொத்தமாக கலந்து விட்றாங்க. ஒரு உலகத்தில் வந்து நீரை மாசுபடுத்தினா கடுமையான தோஷம், நீர் மாசுபடுத்த கொடிய பாவங்கள்னு ஒன்று சொல்லப்படுகிற தர்மங்கள் இருக்கிற இந்த பூமியில் தான் இந்த கூத்தெல்லாம் நடக்குது.
இது தமிழக அரசு போர்க்கால நடவடிக்கை எடுத்து முன்முயற்சி எடுத்து தடுத்து நிறுத்தணும். அந்த அரசுக்கு வலியுறுத்தி கோர்ட்டு மூலியமாக சில உத்தரவு வாங்கி செயல்பா செயலாக்கம் பண்ணணும். அப்படி இல்லையா கெலவரப்பள்ளி அணைக்கு முன்னாடியே நீர் சுத்திகரிப்பு ஆலையை அமைச்சு வர கழிவெல்லாம் நீக்கி சுத்தமான தண்ணியாவது அனுப்பணும். இல்லைனா என்வாயன்மெண்ட் கெட்டால் உயிரினங்கள் அத்தனையும் பாதிக்கும். செடி கொடிகள், உயிரினங்கள், கால்நடைகள், மனிதர்கள் அனைவருக்குமே பாதிப்பு. இது ரொம்ப மோசமான விஷயத்த நம்ம எல்லோரும் ரொம்ப எளிதாக கடந்து போகிறோம். இது ரொம்ப ஆபத்தான எச்சரிக்கை. காவிரி ஆறும் கொடகு மலையும் சுத்தமாக தான் வருது. பெங்களூர் கழிவுகளை சுமந்து ரசாயன கழிவாக சு வெளியே வந்து மேட்டூர் அணைக்கட்டு சுத்தமாக பார்த்தீங்கன்னா பல வண்ண அடர் நிறங்களோட மிக மோசமான கலரில் இருக்குது. பூலாவரி தடுப்பணையில் மீன்கள்லாம் கொத்து கொத்தாக செத்து போயிருக்கு. மீன்களாலே அதில் வசிக்க முடியல. அந்த அளவுக்கு தண்ணி நிலைமை இருக்குது. நம்ம எந்த நூற்றாண்டில் வாழ்கிறோம் நமக்கே தெரியல. ஏன் இப்படி கண்மூடித்தனமாக இவ்வளோ நவீன காலத்துலேயும் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க யாருக்குமே தெரியல. இதை தடுத்து நிறுத்துறவங்க முயற்சி எடுக்கணும். அது மட்டும் இல்லை, இப்போ கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏரிகளெல்லாம் ஆகாய தாமரை வந்து எல்லாமே மணல் மேடாக மாறின்னு வருது. நம்ம ஆட்கள் அது போதாத குறைக்கு இறைச்சி கழிவுகளும் மருத்துவ கழிவுகளும் கொட்டுறாங்க. அது எப்படி தான் மனசு வருமோ எனக்கே தெரியல. நீர்நிலைகள் வந்து மே நீர் மேலாண்மையில் உலகத்துக்கே கற்றுக் கொடுத்த இனம் தமிழினம். காவேரி குறுக்க கல்லணை கட்டி அந்த காலத்தில் வியப்பு எல்லைக்கு போக வச்சவங்க நம்ம ஆளுங்க. அரசர்கள் வந்து ஏரி குளம் குட்டையை வெட்டி கண்மாயை பராமரித்து விவசாய பெருக்கிறத கண்ணும் கருத்துமாக இருந்துக்கிறாங்க. நீர்நிலைகள் அசுத்தப்படுத்தினா கடுமையான தண்டனைலாம் கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி அதெல்லாம் எங்கே போச்சு தெரில. நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு வந்துட்டோமோ. ஏரிகள் பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீராணம் வந்து ராஜாதித்தன், செம்பரம்பாக்கம் எல்லாம் சோழர்கள் தான் வெட்டிக்கிறாங்க. செம்பியன் மாதேவி செம்பரம்பாக்கம். இப்படி ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தவங்க இனி இப்படி ஆகிட்டோம். நீர்நிலைகளை அசுத்தப்படுத்திட்டு நாம் ஆரோக்கியமாக வாழ முடியாது. நான் யோகா பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஹைஜீனிக்காக இருக்கிறேன், ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிட்றேன், அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. என்வாயன்மெண்டல் கெட்டால் நீங்களும் கெட்டது தான். காற்று கெட்டுச்சுன்னா இன்னும் மோசம். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு வியாதியும் வரும். நல்ல பிளாஸ்டிக்லேருந்து எதுவுமே ஜாலியாக கொளுத்தி மகிழ்கிறோம். அதை நிறுத்தணும். நீர் மாசம் காற்று மாசம் மிக மிக முக்கியம். பள்ளிக்கூடங்களை அடிப்படையில் சொல்லித்தரணும். அது சொல்லித்தராது என்ன கல்வினே தெரியல. மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு பள்ளிக்கூடத்தில் தான் ஏற்படுத்தணும். சுத்தமான சுகாதாரமான குடிநீர், நீர், நிலம், காற்று மூணு சுத்தமாக இருக்கணும். இது கேரளாவில் எவ்வளோ பரவாயில்ல. வெளிநாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவிலெல்லாம் ஆறு குளமெல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். அதுதான் ஒரு நாகரிகமான சமுதாயத்துக்கு அடையாளம். ஒரு சமுதாயம் என்ன நிலைமையில இருக்குது, என்ன நாகரிக அடிப்படையில் இருக்குது கணக்கிடுறது அந்த மக்கள் நீர்நிலைகளை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறாங்க அதை வச்சு தான் முடிவே எடுப்பாங்க. நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், நீர்நிலைகள்லாம் சாக்கடையாக மாற்றி வச்சுருக்கிறோம். நம்ம என்ன இப்போ நவீன உலகத்தை வாழ்கிறோமா, காட்டு மிராண்டி உலகத்தை திரும்பிட்டோமா நமக்கே தெரியல. இந்த பார்க்குறவங்க இது உணர்வை உள்வாங்கி தெரியாதவங்க எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா படித்தவங்களுன்றான் அப்படி தான் இருக்கிறாங்க, படிக்காதவங்களும் சாதாரணமானவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. நீங்கள் தான் அடுத்தவங்களை எஜுகேட் பண்ணணும். இந்த விஷயம் வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்.
அடுத்ததாக நீ அணைக்கட்டுகள் கட்டினதுலேருந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டில் தூர் வாராத அணைகள் அதிகமாக இருக்குது. அதனால் சேருங்க, அதாவது வண்டல் மண்ணெல்லாம் நிரம்பி அணைக்கட்டு ஐம்பத்தோரு அடின்னா நாற்பது அடிக்கு வண்டல் மண்ணே சேரே இருக்குதான். மழை பெஞ்சு இயற்கை கொடையில் தண்ணி வந்தால் அது நிற்கிறது ஒரு பத்து அடி கூட இல்லை, மீதெல்லாம் வீணாக போகுது. அதையும் சரி பண்ணணும். மொத்தத்தில் நீர் மேலாண்மையில் நாம் திரும்பி பார்த்து முன்னேற வேண்டிய ஒரு நேரம். அப்போ தான் இந்தியாவோட வளர்ந்த சமுதாயமும் கருதப்படும். சரி, இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.